அறிஞர் அண்ணா தலைமையிலான திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முதல் ஆட்சியை அமைத்தபோது மெட்ராஸ் மாகாணத்தின் கடைசி சபாநாயகராக இருந்தவர்தான் சி.பா. ஆதித்தனார். இவர் 1967 முதல் 68 வரை இந்த பதவியை வகித்தார். இரண்டு முறை வெவ்வேறு காலகட்டங்களில் சபாநாயகர் இருந்தவர்தான் புலவர் கோவிந்தன். இவர் 1969 முதல் 71 வரை, இரண்டாவது முறையாக 73 முதல் 77 வரை இந்த பதவியை வகித்துள்ளார். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இணை நிறுவனரும் ஐம்பெரும் தலைவர்களில் ஒருவரான கே.ஏ. மதியழகன் 1971 முதல் 1972 வரை சபாநாயகராக செயல்பட்டது குறிப்பிடத்தக்கது. 1972 முதல் 1973 வரை காமராஜரை சொந்த தொகுதியில் தோற்கடித்த சீனிவாசன் இடைக்கால சபாநாயகராக செயல்பட்டது குறிப்பிடத்தக்கது. முனு ஆதி 1977 முதல் 80 வரை, கே. ராஜாராம் 1980 முதல் 85 வரை, பி.எச். பாண்டியன் 1985 முதல் 1989 வரை, மு. தமிழ்குடிமகன் 1989 முதல் 1991 வரை, சேடப்பாட்டி ஆர். முத்தையா 1991 முதல் 1996 வரை, PTR Palanivelrajan 1996 முதல் 2001 வரை, கே. காளிமுத்து 2001 முதல் 2006 வரை, ஆ. அருணாச்சலம் இடைக்கால சபாநாயகரான இவர் பிப்ரவரி 2006 முதல் மே 2006 வரை, ஆர். ஆவுடையப்பன் 2006 முதல் 2011 வரை, டி. ஜெயக்குமார் 2011 முதல் 2012 வரை, பி. தனபால் இரண்டு முறை சபாநாயகரான இவர் தொடர்ந்து 9 ஆண்டுகள் 2012 முதல் 2021 வரை இந்த பதவியை வகித்துள்ளார். இவரே நீண்டகால சபாநாயகர் என்ற பெருமைக்கு சொந்தக்காரர். மு. அப்பாவு 2021 முதல் தற்பொழுது வரை.